சிஸ்டருக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி ரெசிபி பார்க்கங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கப்பு வெள்ளரியை வச்சு ஒரு sweet பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்தாச்சு. இல்லை வெள்ளை ரவை லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ அதில் பால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பால் சேர்த்துக்கிறேன். பால் ரெண்டாவது கப்பு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மொத்தம் 3 கப்பு பால் சேர்க்கணுங்க. 3 கப்பு பால் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்தோன்னா இலகி வருங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தாவே கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குங்க. கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. மஞ்சள் வந்து இந்த கலருக்காக தான் சேர்க்குறோம். நீங்கள் வேணால் ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. மஞ்சள் சேர்க்கறனால அதோட வாசம்லாம் தனியாக வராதுங்க, நல்லாவே இருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அப்போ தான் இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ sweet வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.